அண்டார்டிகாவில் இயல்பை விட பனிப்பாறைகள் வேகமாக உருகி வருவதால் கடலோர பகுதிகள் காணாமல் போகலாம் என விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். நீண்ட காலமாக antarctica காலநிலை மாற்றத்துக்கு ஆட்படாமல் இருந்தது. ஆனால் சமீப ஆண்டுகளாக புவி வெப்பமயமாதல் அண்டார்டிகாவையும் விட்டு வைக்கவில்லை. அண்டார்டிகாவால் உலகம் சந்திக்கவிருக்கும் பேராபத்துகள் என்ன? பனிப்பாறைகள் உருகினால் என்ன நடக்கும்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். பூமியின் மிகப்பெரிய துருவ பாலைவனம் என குறிப்பிடப்படும் antarctica எப்படி உருவானது என்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு இன்று வரை புதிராகவே இருக்கிறது. அண்டார்டிகாவின் கிழக்கு பகுதியில் முப்பத்தி நான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் பனி உருவாக ஆரம்பித்திருக்கலாம் என புதிய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேற்கு antarctica முழுவதும் பனி படர்வதற்கு ஏழு மில்லியன் ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் எனவும் கணிக்கப்படுகிறது. மேற்கு அண்டார்டிகாவில் கடல் நீரின் மேற்பரப்பிலிருந்து சுமார் நூறு மீட்டருக்கு கீழ் கடலின் தரைப்பகுதியில் ஆராய்ச்சியாளர்கள் துளையிட்டனர். அங்கிருந்து எடுத்த மாதிரிகள் ஜெர்மனியின் பிரமர் ஹேவனில் உள்ள ஹெல்ம் ஹோட்டல்ஸ் துருவ மற்றும் கடல் ஆராய்ச்சி மையத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளன. மரத்தின் நடுப்பகுதியில் இருக்கும் வளையங்களை வைத்து வயதை அறிவது போல மாதிரிகளை வைத்து காலநிலையை தீர்மானிக்கலாம்.
Was Sie sehen können, sind extrem
நீங்கள் பார்ப்பது மெல்லிய படிமானங்கள்தான். அங்கு பெரிய கற்கள் இல்லை. அங்கு அதிகமாக பனிக்கட்டிகள் இருக்க வாய்ப்பே இல்லை.
Körner da drin. Man sieht äh, sehr feines Sediment.
பிரத்யேக ஸ்கேன்களின் மூலம் மேற்கு antarctica பகுதி கிழக்கு அண்டார்டிகாவை விட வித்தியாசமாக இருக்கிறது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். படர்ந்திருக்கும் பனிக்கட்டிகள் கடலில் கலக்கும் போது அது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதனால் புவி வெப்பமடைந்து டாமினோ விளைவை உண்டாக்கலாம். மேற்கு அண்டார்டிகாவில் பனி உருகினால் பனித்தட்டுகளும் உருக ஆரம்பிக்கும். அப்படி நிகழ்ந்தால் பென்குயின்களும் நீர்நாய்களும் வாழ்விடங்களை இழக்கும்.
Wenn wir uns jetzt vorstellen, ja, wir
மேற்கு அண்டார்டிகாவில் உள்ள மொத்த பனியும் உருகிவிட்டால் கடல் மட்டம் அதிகரித்து மூன்றரை அடி முதல் ஐந்து அடி வரை உயரும். உலகம் முழுவதும் கடலோர பகுதிகள் அபாயத்துக்குள்ளாகும்.
fünf Meter Meeresspiegelanstieg kriegen.
அண்டார்டிகாவில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் முடிவுகள் கார்பன் உமிழ்வு குறைக்கப்பட வேண்டும் என்பதை அழுத்தமாக வலியுறுத்துகிறது. ஆனால் இந்த முறை பெரிய அளவிலான ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
Das müssen wir uns ähm, verdeutlichen,
நாம் பூமியையோ சுற்றுச்சூழலையோ பாதுகாக்கப் போவதில்லை, நம்மைத்தான் காப்பாற்றிக் கொள்ளப் போகிறோம் என்பதை உணர வேண்டும். அதை உணர்ந்தால் மட்டுமே இங்கு தொடர்ந்து வாழ முடியும்.
dass wir weiterhin einigermaßen vernünftig auf diesem Planeten leben können.
பூமியின் துருவ பாலைவனம் கடந்த கால வரலாற்றை மட்டும் கூறவில்லை, எதிர்காலத்துக்கான ஓர் எச்சரிக்கை சமிக்ஞையும் கொடுத்திருக்கிறது.